எங்க அண்ணன் எந்த தப்புக்கும் போனது கிடையாது, எதுக்கும் போனது கிடையாது. அவனுக்கோசம் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன்.
டாக்டர் வந்து எடுத்து அந்த இது வந்து ஸ்கேனை வந்து பார்க்காததுதான் சார் இப்ப பிரச்சனையே.
கலைஞர் சார் குத்தாரு பாத்தீங்களா? அந்த கலைஞர் சார் குத்த காப்பீடு திட்டம் வச்சுதான் நாங்க பார்த்தோம். அந்த கலைஞரால் தான் நாங்க இப்போ வரைக்கும் நம்பிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் எங்களுக்கு நம்புறதுக்கு யாருமே கிடையாது.
அவர் வந்து ஒரு மாதிரி ரூடா நடந்துப்பாரு, நோட்டு தூக்கி அடிக்கிறது. இல்லை நாங்கள் வந்து 25 வருஷமா நாங்கள் சர்வீஸ்ல இருக்கோம், எங்களுக்கு தெரியாதா என்ன ஊசி போடணும் என்ன பார்க்கணுன்ட்டு.
இது ஒரு தாயா என் மகனுக்கு வந்து தாய் மேலே பாசம் அதிகம் இருக்கிறதுனால அவனுக்கு இன்னைக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, தப்பான வழிக்கு போயிட்டான்.
எங்க அம்மா வந்து இப்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. எங்க அம்மா கோசம் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். எங்க அண்ணன் வந்து இப்ப ஏதாவது தப்பா கோசம் எங்க அம்மா கோசம் போயிட்டு இருக்கான். ஏன்னா எங்க அண்ணன் எந்த தப்புக்கும் போனது கிடையாது, எதுக்கும் போனது கிடையாது. அவனுக்கோசம் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். அவன் வந்து பணம் தப்பு கிடையாது, தப்பு தான் நாங்களும் சொல்லுவோம். மிச்சப்படி எங்க அம்மாவுக்கு யார் சார் பதில் சொல்லுவா?
5 கீமோ போடுற வரைக்குமே அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அந்த 5வது கீமோ போடும் போதே அவங்களுக்கு லங்ஸ் பாதிச்சிருக்கு. ஆனா அந்த டாக்டர் வந்து எடுத்து அந்த இது வந்து ஸ்கேனை வந்து பார்க்காததுதான் சார் இப்ப பிரச்சனையே. அது பார்த்துருந்தாங்கன்னா இவங்களுக்கு இந்த அளவுக்கு நிலைமை வந்திருக்காது.
என்னோட ஸ்கேனை வாங்கி அவர் பார்த்துருந்தா இன்னைக்கு நான் இந்த நிலைமை கிடையாது. அவரும் எனக்கு விரோதி கிடையாது, நானும் அவருக்கு விரோதி கிடையாது. அவர் டாக்டரு தன் கடமையை இழந்துட்டார், அவ்வளோதான். அவர் இழந்ததுனால இன்னைக்கு நான் பாதிக்கப்பட்டு இருக்கிறேன்.
8ஆம் மாசம் கீமோ போட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கீமோ போட்டாங்க, நல்லா கீமோ போட்டாங்க. எங்க அம்மாவுக்கு நல்லா சரியாயிடும் வந்தது. அந்த கீமோ பண்ண 8வது கீமோ தப்பா போட்டாங்க. அந்த கீமோ போட்ட தப்பால தான் இப்போ இருக்க எங்க அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் நீங்க பாருங்க, ஆக்சிஜன் வச்சு தான் இருக்காங்க எங்க அம்மா. வேற எதுவுமே இல்லையே. வேற என்ன இப்போ நாங்கள் வேற என்ன தப்பா நான் சொல்ல முடியுமா? அவனும் கூட வந்துருக்கான், அப்பத்துல இருக்கான் சார் எங்க அண்ணன்.
இப்ப அவங்க உயிர் வந்து காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க. இது அவங்க வந்து இருக்க வரைக்கும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்ப இன்னும் 3 பசங்க இருக்காங்க சார். ஒருத்தவங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு, இன்னும் 2 பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய நிலைமை என்ன சார் ஆகுது? இப்ப காலையில இருந்து வந்துன்னு இருக்காங்க. போலீஸ்காரங்க 4 பேர் கிண்டில இருந்து வந்தாங்க. வந்துட்டு ஃபைல்ஸ் எல்லாம் கேட்டாங்க, கொடுத்தோம். அது வந்து எங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு நாங்க வந்து ஜெராக்ஸ் எடுத்துட்டு கொடுத்துறோம்னு எடுத்துட்டு போனாங்க. ஆனா ஹாஃப் அன் ஹவர்ல குடுக்குறேன்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க சார். இப்போ வரைக்கும் ஆனா அந்த ஃபைல் வீட்டுக்கு வரவே இல்லை.
கலைஞர் சார் குத்தாரு பார்த்தீங்களா? அந்த கலைஞர் சார் குத்த காப்பீடு திட்டம் வச்சு தான் நாங்கள் பார்த்தோம். அந்த கலைஞரால் தான் நாங்கள் இப்போ வரைக்கும் நம்பிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் எங்களுக்கு நம்புறதுக்கு யாருமே கிடையாது. அவங்க அவங்க பணம் வச்சு நாங்கள் பேசுறோம். எங்ககிட்ட பணம் இல்லை, நாங்கள் நல்லா பேச முடியாது. நாங்கள் middle class family sir. Middle class, அதோட லோ கிளாஸ் ஃபேமிலி. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நாங்கள் எங்களால் யாருன்னா காசு தர முடியுமா? எங்களால் கம்பளம் பணம் கொடுக்க முடியும்? எங்களுக்கு யாருமே பணம் கொடுக்குறோம் யாருமே கிடையாது. நாங்களும் கஷ்டப்பட்டு போனோம். நேற்று சவிதா ஹாஸ்பிட்டல் போனோம். அவ்வளோ செலவு பண்ணி எங்கள் அம்மா செலவு பண்ணோம், எல்லாமே போனோம். அப்பயும் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, டியூப் ஒன்றும் இது ஒன்று எங்களால் முடியாது, நாங்கள் கூட்டின்னு வரோம். எங்கள் அம்மா நான் வீட்டுக்கு கூட்டு வந்து பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு கூட்டு வந்தோம். இப்போ இன்னைக்கு போயிட்டு பெட் ஸ்கேன் எடுத்தோம். அந்த பெட் ஸ்கேன் ரிப்போர்ட் இருக்கு, எல்லா ரிப்போர்ட்டும் எடுத்துன்னு போயிட்டாங்க.
நான் வந்து கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எங்க அத்தை கூட போயிருக்கேன் சார் ஹாஸ்பிட்டலுக்கு. அவரு அவர் வந்து சரியா ட்ரீட்மெண்ட் எடுத்தாரோ எடுக்கலையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா நாங்க போயிட்டு இந்த மாதிரி சார் கீமோ போடணும் அப்படின்னு சொல்லும் போதோ இல்ல வந்து ஃபைல்ஸ் எடுத்துட்டு போகும்போதோ அவர் வந்து ஒரு மாதிரி ரூடா நடந்துப்பாரு. நோட்டு தூக்கி அடிக்கிறது, இல்ல நாங்க வந்து 25 வருஷமா நாங்க சர்வீஸ்ல இருக்கோம், எங்களுக்கு தெரியாதா என்ன ஊசி போடணும் என்ன பாக்கணும்ட்டு. அவங்க ஒரு ஒரு வாட்டி சொல்லுவாங்க, எனக்கு கால் வலிக்குது, மூச்சு வாங்குது, என்னால எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, முன்ன இருந்ததுக்கு என் நிலைமை இப்ப ரொம்ப வந்து இதுவாயிட்டே போகுதுன்னு சொல்லும் போதெல்லாம் அவர் வந்து கண்டுக்காம அதை கேர்லெஸ்ஸா விட்டுட்டாரு. கேர்லெஸ்ஸா விட்டதுனால அந்த ஸ்கேன் எடுத்து அவர் பார்த்திருந்தாருன்னா அப்பயே கொஞ்சமா பாதிச்சிருக்கும் போதே பார்த்திருந்தா இந்நேரம் எங்க அத்தையை காப்பாத்திருக்கலாம். இப்ப அவங்களுக்கு ஃபுல்லா லங்ஸ் போயிடுச்சு. இப்ப யார் சார் கொடுப்பா அவங்கள? இவ்வளவு பெரிய ஆளை வந்து அவங்க பிள்ளைங்க எல்லாம் அனாதையா இருக்காங்க, அப்பாவும் இறந்துட்டாரு, இப்ப இவங்களும் போயிட்டாங்கன்னா அந்த பசங்களை யார் சார் பாத்துப்பா?
யாராலையுமே சொல்ல முடியாது. கவர்மெண்ட் இருக்கு, அவங்க ஆட்சிக்கு அவங்க பண்ணுவாங்க. எங்களுக்கு ஆட்சி இல்லை, எதுவுமே இல்லை. கையில பண பலமும் எங்ககிட்ட கிடையாது. நாங்க பண பலம் வந்து நாங்க பேசணும்னா பண பலம் வந்து அதுவும் கிடையாது சார். நீங்க சொல்ல முடியுமா? ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் நாங்க. ஏன்னா எங்க அண்ணனுக்கு ஹார்ட் பேஷண்ட், அவன் ஹார்ட் பேஷண்ட் தான். இப்போ எங்க அண்ணனுக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா யாருன்னா அவங்க பதில் சொல்லுவாங்களா?
குறிப்பா அந்த மருத்துவர் நான் உங்க அத்தை கிட்ட மட்டும் தான் அப்படி நடக்கிறாரா, இல்ல எல்லா பேஷண்ட்டையும் அப்படிதான்?
எல்லா பேஷண்ட் கிட்டயுமே அவர் அப்படி நடந்திருக்காரு சார். வயசானவங்க, படிக்க தெரியாத வரவங்க, அவங்க கிட்ட எல்லாம் வந்து ஒரு மாதிரி இங்கிலீஷ்ல வந்து ஒரு மாதிரி தப்பா பேசுறது, அசிங்கமா வார்த்தை விடுறது, நீங்க வந்து உங்களுக்கு எதுவுமே தெரியாது, நான் எங்களுக்கு தான் எல்லாமே தெரியுன்ற மாதிரி அவர் வந்து ஒரு மாதிரி ஆணவமா பண்ணாரு. நோட்டு தூக்கி போடும் போதே நான் எங்க அத்தை கிட்ட சொன்னேன், ஏன் இவ்வளவு டாக்டருக்கு படிச்சிருக்காரு, ஒரு மரியாதையா பேச தெரியாதா, மரியாதையா பண்ண தெரியாதான்னு கேட்டதுக்கு அவர் வயசானவரு, அவர் ஏதோ தெரியாம பண்றாரு விடுன்னு சொல்லி எங்க அத்தை என்னை சமாதானப்படுத்தி கூட்டின்னு வந்தாங்க. ஆனா இப்ப இந்த அளவுக்கு பாதிக்கும் போது அவங்களுக்கு தெரியுது, அந்த கலைஞர் ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்க அந்த கீமோ போட்டதுதான் வந்து சரியில்லை, ஹெவி டோஸ் போட்டிருக்காங்கன்னு தெரியுது, அவங்களுக்கு அது பாதிச்சிருக்குன்னு அப்பயே பார்த்திருந்தா சரி பண்ணிருக்கலாம். இப்ப அவங்க உயிருக்கு போராட வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
இது ஒரு தாயா என் மகனுக்கு வந்து தாய் மேலே பாசம் அதிகம் இருக்கிறதுனால அவனுக்கு இன்னைக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, தப்பான வழிக்கு போயிட்டான். அது வந்து இந்த அரசாங்கம் தான் வந்து என் பையனை வந்து மீண்டும் மன்னிப்போடு கேட்டுக்கிறேன் நான். அவனை நல்லபடியாக என் பையனை மீட்டு என் கையில் கொடுத்துருங்க. அவனுக்கு அதே ஹாஸ்பிட்டலில் தான் நான் ஆஞ்சியோ பண்ண போகிறேன். நான் வெளியே எங்கேயும் பண்ண விரும்பலை. ஏன்னா ஃபுல்லாக என் பையனுக்கு அங்கே தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கோம். என்னை இப்படி பண்ண காரணத்துக்காக தான் நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் வரல. வேறு ஒரு காரணமும் எனக்கு கிடையாது.